ஸ்ரீ குருப்யோ நமக. திருமூலர் திருமந்திரம் உரையெண் இரண்டாயிரத்தி எட்டின் விளக்கம். அணுவில் அணுவினை ஆதி பிரானை அணுவில் அணுவினை ஆயிரம் கூறிட்டு அணுவில் அணுவை அணுக வல்லார்க்கு அணுவில் அணுவை அணுகலும் ஆமே.
நம சிவாய.
அணுவுக்கும் அணுவான அடிப்படை துகள்களை ஆயிரம் துண்டாக்கி அதில் ஒரு துண்டுக்குள் நுண்ணியதாக உள்ள பரமாணுவை நெருங்கக்கூடியவர்களுக்கே பரம்பொருளை அடைதலும் கைகூடும். நுண்ணியதாக உள்ள பரமாணு உயிர் வித்தாக, அதாவது சிவமாகவே ஒவ்வொரு தேகத்துக்குள் இருந்து கொண்டும் அதுவே தன்னைத்தானே பலவாக பெருக்கிக் கொண்டு உடம்பென்னும் சக்தி வடிவா வடிவாகவும் தன்னை ஆக்கிக் கொண்டும் உள்ளது. வாஸ்தவத்தில் இவை அனைத்தும் சிவசக்தியாகிய உயிர் திரள்களே. பயிர்ப்புறு கரண பரிசுகள் பற்பல உயிர்த்திரள் ஒன்றென உரைத்த மெய்சிவமே என்று வள்ளல் பெருமான் தம் அருட்பெரும் ஜோதி அகவலில் சொல்லியுள்ளதில் உள்ள பயிர்ப்பு என்னும் பதத்திற்கு தூய்மையின்மை என்றும் கரணம் என்னும் பதத்திற்கு உடம்பு என்றும் பொருள் உள்ளது. அதாவது ஆண் பெண் உறவு மூலம் மெய் என்னும் உடம்பு, உயிர், சக்தி, சிவம் என்னும் பாகுபாடுகளாக பாகுபாடுகளாக தூய்மை இல்லாத விதவிதமான முகங்களுடன் காணப்படும் மானுட வடிவங்கள் யாவுமே ஒன்றே என விளங்கும் சிவசக்தியாகிய உயிர் திரள்கள்தான். தூய்மையின்மையாக உருவாகுவது உடல் உயிர், அதாவது சக்தி என்னும் தேகம் வேறு, உயிரெனும் சிவம் வேறு என்று தனித்தனியாக உணரும் வேறுபாடுகளால் தான். இவ்வேறுபாடுகள் மறைந்து உயிர்த்திரள் ஒன்றென உணரும் மெய்ஞானம் குரு அருளால் ஒருவருக்கு கிட்டிடின் மெய்யெனும் இவ்வுடம்பும், அதாவது சக்தியும் சிவமயமாகவே ஆகிவிடும். உயிர்த்திரள் ஒன்றென எல்லாம் சிவமயமாகவே உணரும் இவ்வுணர்வு மூலமாகத்தான், அதாவது அணுமயமாகவே ஆகித்தான் அணுவில் அணுவாய் விளங்கும் ஆதிபிரானை அணுக முடியும். திருச்சிற்றம்பலம்.